மேக்கப் பயன்படுத்துபவர்கள் அனைவரும் மேக்கப் போடுவது மட்டுமல்லாமல் அதை அகற்றுவது எப்படி என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எவ்வளவு தாமதமானாலும் இரவில் மேக்கப்பை அகற்ற மறந்துவிடக்கூடாது. அது சருமத்தின் அழகையும் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். மேக்கப்பை நீக்க சில எளிமையான முறைகளை பின்பற்றலாம். அதை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. மென்மையான மேக்கப் ரிமூவரை தேர்வு செய்யவும். கிளென்சர் வாங்கும்போது கவனமாக இருக்கவும். உங்கள் சருமத்தில் உள்ள இயற்கை எண்ணெய்களை அகற்றும் கடுமையான கிளென்சரை தவிர்க்கவும். எளிதாக அகற்றுவதற்கு மைக்லேர் நீர், ஆயில் பேஸ்ட் ரிமூவர் அல்லது கிளென்சிங் பால்ம்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்துவது நல்லது. மைக்லேர் நீர் ஆனது உணர்திறன் வாய்ந்த சருமத்திற்கு ஏற்றது. கிரீம் அல்லது ஆயில் பேஸ்ட் ரிமூவர்கள் சருமத்திற்கு நல்லது.